ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் கேது சந்திரன் ராகு இந்த இரண்டு கிரக சேர்க்கையால் ஏதேனும் ஒரு கிரக சேர்க்கை பெற்று இருப்பவர்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். செவ்வாய் கேது கிரக சேர்க்கை. யாரோட ஜாதகத்தில் எல்லாம் செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்கின்றதோ அவள் வீடு, வண்டி, வாகனம், சொத்து இது போன்ற விஷயங்கள் மீது விருப்பங்கள், ஆசைகள் அவ்வளவாக இருக்காது. இவர்கள் தங்கியிருக்கும் வீடு இவர்களுக்கே பிடிக்காது. வீட்டில் இருப்பதற்கே ஆசைகள், விருப்பங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்காது. ஏதோ நம் வீட்டில் இருக்க வேண்டுமே, இருந்தாக வேண்டுமே, வேறு வழி இல்லை என்ற எண்ணத்தோடு தான் இவர்கள் இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் இவர்கள் ஓட்டுவதற்கு பிடிக்காது. ஏதோ ஒரு மாறுபட்ட எண்ணத்தோடு தான் இவர்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டுவார்கள். அதே போன்று உத்தியோகத்திற்கு செல்வதற்கு இவர்கள் பிடிக்காது. வேறு கடமைக்காக, கடனுக்காக என்று தான் இவர்கள் உத்தியோகத்திற்கு வேலைக்கு செல்வார்கள். உத்தியோகத்தில் வேலை பார்க்கவே இவர்களுக்கு பிடிக்காது. கடமைக்கு என்று தான் இவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். உத்தியோகத்தில் இவர்கள் எவ்வளவுதான் வேலை செய்தாலும், உழைத்து கொட்டினாலும் இவர்களுக்கு திறமைக்கேற்ற முன்னேற்றம், வளர்ச்சி, சம்பள உயர்வு, பதவி உயர்வு என்பது இவர்களுக்கு வராது. என்னை விட்டு விடுங்கள், நான் எங்கேயாவது கண்காண இடத்திற்கு சென்று விடுகிறேன், எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை என்ற எண்ணங்கள் இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அதுபோன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இவர்கள் செல்ல இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் வலுக்கட்டாயமாக வாழ்க்கையில் இவர்கள் உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய நிலைமைகளும் இவருக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே போன்று உத்தியோகத்தை வேலை செய்யும் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் இவரை வைத்து தேவையில்லாமல் அதிகாரம் செய்வார்கள், அரசியல் செய்வார்கள். இவர்கள் முன்னேற வளர விட மாட்டார்கள். உத்தியோகத்தில் யாருமே விட மாட்டார்கள். சந்திரன் ராகு கிரக சேர்க்கை. முதலில் சந்திர பகவான் காரத்துவங்களை பார்க்கலாம். சந்திர பகவான் மிக முக்கியமான தாய் ஸ்தானத்துக்கு அதிபதி. மேலும் உறவுகள், சொந்தங்கள், இயற்கை வளங்கள், உணவுகள், மன அழுத்தங்கள், மனவேதனைகள், சமூகம் இது போன்ற விஷயங்களை சனி பகவான் தான் காரணமாக கிரகம். எனவே இது போன்ற விஷயங்களுக்கு அதிபதியாக சந்திர பகவான் ராகு பகவானோடு சேரும்போது சந்திர பகவானுடைய காரத்துவங்கள் அனைத்தும் ராகுவின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும். பிறகு ராகு பகவான் என்ன குணங்கள், எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதோ அது எல்லாம் சந்திர பகவான் காரத்துவம் சார்ந்த விஷயங்களே நமக்கு இருக்கும். எனவே யாரோட ஜாதகத்தை எல்லாம் சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கின்றதோ இவர்கள் நம்ம சொந்தங்கள், நம்ம உறவுகள், நம்ம மதம், ஜாதி மக்கள், உறவுகள், சமுதாயம் இது சார்ந்த விஷயங்கள் மீதி இவர்களுக்கு ஆசை விருப்பங்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். 4 பேர் மத்தியில் இவருடைய பேர் கெட்டு போகக்கூடாது, யாருமே இவர்களை பற்றி தவறாக பேசிடக்கூடாது என்ற எண்ணம் குணங்கள் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும்.
சொரணையான சாப்பாடு தான் இவர்களுக்கு என்றைக்குமே சாப்பிடுவார்கள். எந்த ஹோட்டலில் எந்த உணவு ருசியாக இருக்கும் என்பதை இவர்களுக்கு அசால்ட்டாக தெரியும். தண்ணீர், தோட்டம், இயற்கை வளங்கள், ஆறுகள், ஏரிகள் இந்த விஷயங்கள் இவர்கள் விருப்பம், ஆசைகள் மிக அதிகமாக இருக்கும். இயற்கை வளங்கள் சார்ந்த அத்தனை விஷயங்களும் இவர்கள் ஆசைகள், விருப்பங்கள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் இவர்கள் அம்மா பாசம் கொண்டவர்கள், அம்மா சொல்லை மீறாதவர்கள். இவர்களுடைய அம்மா இவர்கள் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பார்கள். அதே போன்று இவர்கள் வாழ்க்கையில் அம்மா எடுக்கும் எல்லா முடிவுகளும் எல்லா விதமான தலையீடுகளும் இவர்கள் பிரச்சனைகளை, ஏமாற்றங்களில் தான் தர்ம சங்கடங்களை கஷ்டத்தில் முடியும். அம்மாவால் வாழ்க்கையில் தேவையில்ல பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் இவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அம்மா சொல்படி இவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் செயல்களும் இவர்கள் தோல்விகளிலும் முடியும், பிரச்சனைகளையும் முடியும். மேலும் இவர் மனக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள், மனவேதனைகள், மனஸ்தாபங்கள், உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள், குணங்கள் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். எந்த நேரமும் இவர் மனக்குழப்பத்தில் இருப்பார்கள், மன அழுத்தங்களே இருப்பார்கள். ஏதாவது ஒன்றை இவர்கள் அடிக்கடி யோசித்து கொண்டே இருப்பார்கள். இவர் வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியாது. நிலையான மனம், நிலையான எண்ண ஓட்டங்கள் இவர்கள் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்காது. வாழ்நாள் முழுவதும் மன போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மன அழுத்தங்கள் இவர்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். அடுத்தவருக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, கஷ்டம், துக்கம் என்று வந்தால் போன்றவர்களுக்கு மற்றவர்கள் அறிவுரை சொல்ல, ஆலோசனை கொடுக்க யாராலும் முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டம், துக்கம், பிரச்சனை கொண்டவர்களும் இவர் அறிவுரை ஆலோசனை கொடுத்தார்கள் என்றால் அவருக்கெல்லாம் அந்த கஷ்டம், துக்கம், பிரச்சனை போய்விடும். அதே கஷ்டம், துக்கம், பிரச்சனைகள் இவருக்கு வந்தால் இவருக்கு யாருமே வாழ்க்கையில் அறிவுரை ஆலோசனை கொடுக்க முன் வர மாட்டார்கள். மேற்கொண்டு யாரோட ஜாதகத்தில் எல்லாம் செவ்வாய், கேது, சந்திரன், ராகு இந்த இரண்டு கிரகம் சேர்க்கை ஏதேனும் ஒரு கிரகம் இருக்கின்றதோ அவர்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பது உங்களோட நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தி பாருங்கள், எல்லாம் மிக சரியாக இருக்கும். ஜாதகத்தில் இந்த சூதமத்தை பொருத்தி பாருங்கள், எல்லாம் மிக சரியாக இருக்கும்.